வானதி சீனிவாசன் பேட்டி. கல்விக்கு மத்திய அரசு கொடுத்த கோடிக்கணக்கான நிதிக்கு உரிய ரசீதை கேட்டால் கொடுப்பதில்லை. தமிழகத்தை வஞ்சிப்பதாக தமிழக அரசு தொடர்ந்து பொய் சொல்கிறது. பா. ஜ. தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம். எல். ஏ. குற்றச்சாட்டு. ஆசிரியர் தகுதித் தேர்வில் வழக்குகளை காரணம் காட்டி காலம் தாழ்த்தக்கூடாது. ஐந்தாண்டு பதவிக்குள் பணிகளை கொடுத்து செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதை தமிழக அரசு முடிக்க வேண்டும். காரணம் கூறக்கூடாது. M. L. A. Vanathi Srinivasan. கோவையிலிருந்து சென்னை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்த பா. ஜ. தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம். எல். ஏ. செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும் போது, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்களுக்கு கல்விக்கான நிதி கொடுக்கவில்லை, மாணவ செல்வங்களை வஞ்சிக்கின்றனர் என்று கூறுகிறார் என்ற கேள்விக்கு, இது நீண்ட நாட்களாக கூறுவதாகவும், ஏன் அந்த கல்விக்கான நிதி என்ற விஷயத்தை இவர்கள் கேட்பதும் மத்திய அரசு அதற்கான சொல்லுகின்ற பதிலை ஏதோ புதிதாக இல்லை என்றவர், இது பாராளுமன்றத்திலும் வெளியிலும் கூறியுள்ளதாக கூறியவர், மாநில அரசாங்கம் எடுக்கின்ற முடிவுகளை மத்திய அரசாங்கம் கேட்டால் அவர்கள் எந்த வகையில் எடுத்து வைக்க வேண்டுமோ எடுத்து வைக்க வேண்டும் என்றும், அதை விட்டுவிட்டு அரசியலுக்காக பேசுவது சரியில்லை என்றும், பள்ளி கல்வித்துறை இன்று எத்தனையோ பள்ளிகளில் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். பள்ளி வகுப்புகளில் மரத்தடியில் படிக்கின்ற சூழலையும் கழிப்பிடங்கள் இல்லாமல் இருக்கின்ற சூழலையும் எனது தெற்கு சட்டமன்ற தொகுதியில் கூட எவ்வளவு இடங்களில் ஆசிரியர்கள் கிடையாது என்றவர், நான் சொல்லுகின்ற பள்ளிகளில் ஆசிரியர்கள் நியமனம் செய்வதற்கு உங்களுக்கு எங்களுக்கு உதவ முடியுமா கேள்வி எழுப்புவதாக கூறியவர், இன்று நிறைய பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறைகளை மிக மிக கடுமையாக உள்ளதாக தெரிவித்தார். இதனால் பள்ளி கல்வித்துறை மாணவர்களுக்கு சரியான விதமான ஆசிரியர்கள் கிடையாது என்றவர், இவர்கள் தேர்தல் அறிக்கையில் என்ன கூறுகிறார்கள், ஆசிரியர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் என்ன ஆனது என்று கேள்வி எழுப்பியவர், இன்று நான்கரை ஆண்டுகள் ஆகியும் கூட பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்றவில்லை. ஆனால் இந்த எல்லா கேள்வியெல்லாம் எழுப்பும் போது மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என்ற ஒற்றை வார்த்தையில் சமாளிக்கிறார்கள். அது உண்மை அல்ல. இது இல்லாமல் மத்திய அரசு கொடுக்கிற எத்தனையோ நிதிகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு எத்தனையோ நிதிகள் பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், ஆனால் அவையெல்லாம் எப்படி நீங்கள் சரியாக பயன்படுத்துகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்பியவர், பயன்படுத்திய நிதிக்கு யூட்டிலைசேஷன் சான்றிதழ் கொடுக்கவில்லை என்றும், உங்களுக்கு கொடுக்கின்ற பணத்திற்கு ரசீதை சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் தமிழக அரசு மத்திய அரசு கொடுக்கின்ற கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு பயன்படுத்தப்பட்டதற்கான ரசீது கொடுக்காததால் மத்திய அரசினுடைய நிர்வாகத்தில் இருக்கின்றவர்கள் நீங்கள் இதை கொடுத்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நிதி என்று சொல்வதாக கூறியவர், உடனே இவர்கள் வேண்டுமென்று மத்திய அரசை வஞ்சிக்கிறது என்று வழக்கமான பல்லவியை பாடுவதாக தெரிவித்தார். இதனால் அவர் கூறியது எந்த உண்மையும் கிடையாது என்றார். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்தான கேள்விக்கு தேர்வு குறித்து கேட்டால் நாங்கள் நடத்துகிறோம், நீதிமன்றம் தடை விதிப்பதாகவும் பதிலை கூறுவதாக கூறியவர், அவர்களுடைய சட்ட ஆலோசகர்களை வைத்து நீதிமன்றத்தில் தகுந்த முறையில் அந்த வழக்கை நடத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்றவர், ஆண்டு கணக்குகளாக வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் அந்த காரணத்தை ஒரு அரசு கூற முடியுமா? அரசுக்கு ஐந்தாண்டுகள் தான் ஆட்சி காலம். அந்த ஐந்தாண்டுகளுக்குள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிடணுமோ என்று பார்க்க வேண்டும். நீதிமன்றம் கூறி எத்தனை நாள் காரணம் காட்டுவீர்கள் என்றும், பாஜகவை கண்டித்து சிவசேனா போராட்டம் குறித்தான கேள்விக்கு அதை அவர்கள் செய்யட்டும், ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும் என்று கூறி சென்றார்.
கல்வித்துறை இன்னைக்கு எத்தனையோ பள்ளிகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஊடகங்கள் சொல்றீங்க, பள்ளி வகுப்புகளுக்கு அவங்க வந்து வகுப்பு இல்லாம மரத்தடியில படிக்கிற சூழலும், இன்னைக்கும் கழிப்பிடங்கள் வந்து இல்லாம இருக்கிற சூழலும். ஏன் என்னோட தெற்கு சட்டமன்ற தொகுதியில எவ்வளவோ இடங்கள்ல ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் கிடையாது. நான் போகும்போது அவங்க ஸ்கூல்ல இருக்கிற என்ன கேட்குறாங்க, நாங்க வந்து ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எம்ப்ளாய் பண்றதுக்கு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை மிக மிக கடுமையா இருக்கு. இதனால பள்ளி கல்வித்துறையில மாணவர்களுக்கு சரியான விதத்தில் ஆசிரியர்கள் கிடையாது. ஆசிரியர்களை இவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க, ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்னாச்சு? இன்னைக்கு நாலரை வருஷம் ஆகி கூட பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த அரசு நிறைவேற்றல. ஆனா இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது உடனே மத்திய அரசு பணம் கொடுக்கலங்கிற ஒரே ஒற்றை வார்த்தையில வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. இது இல்லாம நீங்க வந்து மத்திய அரசுல கொடுக்கிற எத்தனையோ நிதிகள் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அதையெல்லாம் நீங்க எப்படி வந்து சரியா பயன்படுத்துறீங்க? பயன்படுத்தின நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு பணத்தை கொடுக்குறாங்க உங்க நிறுவனம், நீங்க ஒரு டூர் போறீங்க இல்ல வெளியூர்ல போய் மீடியாவை கவர் பண்றீங்க, கொண்டு வந்து உங்களோட வவுச்சரை உங்களோட பில்லை சப்மிட் பண்ணணும் இல்ல. அந்த மாதிரி தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு பயன்படுத்தப்பட்டதற்கான ரசீது கொடுக்காததால் மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்க நீங்க இதை கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கட்ட நிதி அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, வேண்டும் என்ற தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படிங்கிற வழக்கமான ஒரு பல்லவியை பாடிட்டு இருக்காங்க. அதனால் அவர் சொல்லதுல எந்த உண்மையும் கிடையாது.
இப்போ இந்த டெட் எக்ஸாமில் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க பத்தொன்பதாம் தேதி சட்ட ஆலோசகர் வந்து, அது எப்படி பார்க்குறீங்க இதில்?
இல்லைங்க, நிறைய நேரத்தில் என்னன்னு கேட்டா நாங்க நடத்துறோம், கோர்ட் வந்து தீர்ப்பு வந்து மாத்தி இதை ஸ்டே கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்றாங்க. உங்களோட லீகல் டீமை வச்சு கோர்ட்டுக்கு வந்து தகுந்த முறையில வந்து அந்த வழக்கை நடத்த வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஆண்டு கணக்குகளாக வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தா அந்த காரணத்தை ஒரு அரசு சொல்ல முடியுமா? இப்ப நானோ நீங்களோ இல்ல அரசாங்கமோ நம்மளுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் தான் காலம். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறோமாங்கிறத பார்க்கணும். அப்ப கோர்ட்டு அப்படிங்கறத எத்தனை நாளைக்கு நீங்க வந்து ஜால் ஜாப்பு சொல்லிட்டு இருப்பாங்க?
இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து நாளைக்கு நடக்குது.
நன்றிங்க.
ஆஹ் அதுக்கு அலோவ் பண்ண சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கண்டித்து நாளைக்கு வந்து சிவசேனா வந்து போராட்டம் பண்றாங்க. பாஜகவை கண்டித்து சிவசேனா போராட்டம் பண்றதை வந்து எப்படி பாக்குறது? புரிஞ்சுது.
அது அவங்களோட போராட்டத்தை அவங்க பண்ணட்டும். ஒரு அர ஒரு மா நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை அதை வந்து மத்திய அரசு பார்த்துக்கும். நன்றிங்க, நன்றி.
Okay, thank you.